அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 86, இகல். குறள் எண் 860. இகலான் ஆம் இன்னாத எல்லாம் நகலான் ஆம் நல்நயம் என்னும் செருக்கு. இகலான் ஆம் இன்னாத எல்லாம் நகலான் ஆம் நல்நயம் என்னும் செருக்கு. ஒருவனுக்கு மாறுபாட்டினால் எல்லா வகையான துன்பங்களும் வரும். நட்பால் நல்ல நீதியாகிய பெருமித நிலை உண்டாகும். ஒருவனுக்கு மாறுபாட்டினால் எல்லா வகையான துன்பங்களும் வரும். நட்பால் நல்ல நீதியாகிய பெருமித நிலை உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.